Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். தினமொரு லோகோஸ் வார்த்தையை தான் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு ஒரு தேவனுடைய வசனத்தை நாங்கள் சொல்லி, ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை சொல்லி உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறோம். 2 தெசலோனிக்கர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். 2 தெசலோனிக்கருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கர் 2ஆம் நிருபத்தில் 3ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்து கொள்ளுவார். கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார், தீமையினின்று விலக்கி காத்து கொள்வார் என்று சொல்லி தெசலோனிக்கே பட்டணத்திலிருக்கிறதான விசுவாசிகளுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். ஏனென்றால் கடைசி நாட்களில் கர்த்தருடைய வருகையின் சமயத்தில் அநேக மக்கள் ஏமாற்றப்படுவார்கள், அநேகர் ஆண்டவர் விட்டு பின்மாறி போவார்கள். அப்படி போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நிறைய வரும். பாருங்க, அங்கே கள்ள தீர்க்கதரிசிகள் வருவார்கள், மக்களை ஏமாற்றிகள் வருவார்கள், ஒரு அப்படிப்பட்ட சகோதரர்கள் உங்களிடத்தில் வருவார்கள். ஆனாலும் ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். ஏன்னா கர்த்தரோ உண்மை உள்ளவர், எல்லாம் உங்களை ஸ்திரப்படுத்துவார். இப்படி அலைபடுகிற, இப்படி உங்களை டிஸ்டர்ப் பண்ற எந்த காரியமா இருந்தாலும் உங்களை அங்கிருந்து அதிலிருந்து வெளியேற்றி ஸ்திரப்படுத்துவார். நீங்க நம்புகிற விசுவாசத்தில் ஸ்திரப்படுத்தி உங்களை என்ன செய்வார்? தீமையினின்று விலக்கி, அந்த அப்படிப்பட்ட தீமையிலே உங்களை நீங்கள் விழுந்து போகாதபடி, கர்த்தருடைய வருகை நாளிலே ஆண்டவரை விட்டு தூரமாய் நீங்கள் விழுந்து விடாதபடி உங்களை என்ன செய்வாராம்? தீமையினின்று விலக்கி காத்துக் கொள்ளுவார். ஏனென்றால் கர்த்தர் உண்மை உள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்களில் அருமையானவர்களே, கடைசி நாட்களிலே நடக்கப் போகிற காரியங்களை குறித்து, வருகை குறித்து அவர் சொன்னார். பாருங்க, இவர் சொல்லப்பட்ட அந்த காரியம் இன்னும் நமக்கு நடக்கல. சோதரம். அந்த நாட்களிலே அவருடைய வருகை குறித்து அவர் சொல்றார். வரும்போது என்னென்ன காரியங்கள் நடக்கும், சபையில் என்னென்ன நடக்கும், உலகங்கள் என்ன நடக்கும், பல காரியங்களை சொல்லியிருக்கிறார். இந்த நாளில் உள்ள அருமையானவர்களே, உண்மை உள்ள கர்த்தர் நமக்கு இருக்கிறபடினாலே நம்மை கடைசி வரை நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அதான் தீமையினின்று விலக்கி காத்துக் கொள்வார். நம்ம சுத்திலும் நம்ம என்ன இருக்குது? தீமை தான் ஓடிட்டு இருக்கு. பாரு, எங்க பார்த்தாலும் அக்கிரமம், அநியாயம், அவநம்பிக்கை, அவிசுவாசம், சண்டைகள், பொறாமைகள், எரிச்சல்கள், கோபங்கள், பாருங்க, பிரிவினைகள், விக்கிரக ஆராதனைகள், எல்லாம் தேவனுக்கு விரோதமான காரியங்கள் நடந்தாலும் அவர் நமக்கு விரோதமா இருக்கிற எல்லா தீமையினின்று நம்ம ரட்சித்துக் கொள்ள அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவர் தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அதனால அந்த நாட்களோட முதல் நூற்றாண்டுல அப்படிப்பட்டதான பிரச்சனையில மாட்டி அவர்கள் ஆண்டவரை விட்டு தூரம் போயிடும். ஏன்னா இயேசு கிறிஸ்து உடனே வந்துருவாருங்கிற நோக்கம் அவங்களுக்கு இருந்துச்சு. அதனால அந்த வர்றதுக்கு முன்னால் நீங்க எல்லாம் ஆண்டவருக்கு முன்பாக உண்மையா இருங்க, கர்த்தர் உண்மை உள்ளவர், உங்களை கண்டிப்பா இப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து உங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ளுவார் என்று சொல்லி அவளை அந்த தெசலோனிக்கே பட்டணத்தில் உள்ள சபையில் உள்ள ஜனங்களை ஸ்திரப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அதனால நீங்க தீமை என்று உங்களை பாதுகாக்கிறதுக்கு அன்றைக்கு மாத்திரம் அவர் இன்றைக்கு வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அன்றைக்கு சொன்ன அதே வார்த்தையை தான் இன்றைக்கு நாம் வாசிக்கிறோம். இன்னும் ஆண்டவர் இரண்டாம் வருகையில வரவில்லை. அவர் வரப்போற பாருங்க, என்னென்ன காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அநேக காரியங்கள் நடக்கணும். நடந்த பின்பு ஆண்டவர் இந்த உலகத்திலே வருவார். சோத்திரம், வருவார் என்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அவர் எப்படிப்பட்ட, ஏன் வருகிறார், எப்படி வருகிறார், வரும்போது என்ன நடக்குங்கிற காரியங்களை வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு அந்த ஜனங்கள் எல்லாம் காத்திருந்தார்கள். ஆனாலும் ஆண்டவர் வரவில்லை. 2000 வருஷம் முடிய போகிறது, முடிந்து விட்டது. ஆனால் இன்னும் ஆண்டவர் வரவில்லை என்கிற காரியங்கள் இருந்தாலும் அதே வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கடைசி வரையில் பாருங்க, தம்மை நம்புற பிள்ளைகளை அவளை பாதுகாத்து கொள்ள அவர் கடைசி வரையில் உண்மை உள்ளவராய் தம்மிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் என்ன செய்வார், நிறைவேற்ற வல்லவராய். இன்றைக்கு நாம ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த விசுவாசத்தை நான் விசுவாசம் நிலைத்திருப்போமானால் கடைசி வரை நம்மளை பாதுகாத்துக் கொள்வார். வழி விலகாதபடிக்கு நம்மை பாதுகாத்து வழிநடத்த அவர் எப்படிப்பட்ட தேவனாய், உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். தீமை வரும். இந்த கடைசி காலத்துல உங்களுக்கு தீமை, நன்மை பொய் சொல்லாம இருந்தா தீமை வரும். அநேகருக்கு பாருங்க, நீங்க ஆண்டவருக்கு பிரியமா நடந்தா தீமை வரும். பயங்கரமான தீமைகள் எதனால வருதுன்னா, நாம் உலகத்தோடு ஒத்து போகாமல் இருந்தால் தீமைகள் வரும். இந்த தீமை எல்லாவற்றையும் அவர் நம்ம என்ன செய்வாரா, விலக்கி காத்துக்கொள்ள அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையிலே எங்க பார்த்தாலும் பிரச்சனை, நான் உண்மையா இருக்கும்னு நினைக்கிறேன், ஆனாலும் கஷ்டம். ஓ, சபைக்கு போகணும்னு நினைக்கிறேன், ஆனா கஷ்டமா இருக்கு, போக முடியல. நான் ஆண்டவரை தேடணும்னு நினைக்கிறேன், முடியல. கர்த்தருக்காக வைராக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறேன், முடியல. கர்த்தருக்கு ஏதாவது செய்து ஊழியங்களை செய்யணும்னு நினைக்கிறேன், முடியல என்று சொல்லி யோசனை பண்ணி கொண்டிருக்கிறீர்களா? அவர் உண்மை உள்ளவர். அவரிடத்தில் உங்களை ஒப்பு கொடுங்கள். கண்டிப்பா உங்க வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றுவார். சோத்திரம். கடைசி நாட்களிலே உண்மை உள்ள கர்த்தர், சோத்திரம், உண்மை உள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஒருவரே உண்மை உள்ளவரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவர் தான். உலகத்தில் எல்லாரும் மாறிடுவாங்க. பாருங்க, வசனம் சொல்லுது, அவர் நேற்று இன்று என்றும் மாறாத உண்மை தன்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் மாறாத தேவன். உங்க வாழ்க்கையில மாறாத காரியங்களை செய்வார். ஒரு காரியம் சொல்லியிருந்தா இந்த நாளுக்கு அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு சொல்லிய வார்த்தைகளை நிறைவேற்ற, உங்களுக்கு சொல்லிய நல்ல நன்மைகளை நிறைவேற்ற, உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்னதை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அழைத்தவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறது போல நாம உண்மையுள்ளவராய் இருப்போம். அவருக்கு உண்மையாக இருக்க இந்த காலை வேளையில ஒப்பு கொடுத்து பாருங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். இனி வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட காரியங்கள், ஆண்டவருடைய தூரமாய் போக வேண்டிய காரியங்கள் நிறைய நடக்கும். பகல் பகலிலே நடக்கிறவளை போல் நடக்க வேண்டும். இன்னைக்கு அநேகர் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிற நாட்கள்ல இருக்கிறோம். விசுவாசத்தை விட்டு வழி விலகி போகிற நாட்கள்ல இருக்கிறோம். கர்த்தரை விட்டு தூரமாய் போகிற நாட்கள்ல இருக்கிறோம். ஆனால் கர்த்தரோ உண்மை உள்ளவர். அவர் நம்மை தீமை என்று ரட்சித்துக் கொள்ளுவார். சோதரன் நம்மை ஸ்திரப்படுத்துவார். இன்னைக்கு ஆடி போயிட்டு இருக்கீங்களா? அவங்களை ஸ்திரப்படுத்தி உங்களை தீமை ரட்சித்துக் கொள்ள அவர் ஆயத்தமா இருக்க இந்த காலையில் ஒப்பு கொடுங்க. உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளையில் ஆண்டவரே, நீர் உண்மை உள்ளவராய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களை ஸ்திரப்படுத்துறதுக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களை தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்வதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட தேவனை விசுவாசிக்கிற நாங்கள் ஆண்டவரே உமக்கு உம்முடைய சன்னிதானத்தில் இருக்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, எந்த பிரச்சனை வந்தாலும் நீர் உண்மை உள்ளவர் என்பதை அறிந்து உம்மை பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யுங்க. வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் இந்த கால வேளையில் ஆசீர்வதிப்பீராக. எத்தனை காரியங்கள் உண்மை இருந்து எனக்கு என்ன ஆச்சுன்னு நினைக்காதபடிக்கு உண்மை உள்ள உம்மை பின்பற்ற, உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்திரப்படுத்துகிற தேவனாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். தீமை நின்று எங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவனாக இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதி, பெரிய காரியங்களை செய். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். காலையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உண்மை உள்ளவரும் ஸ்திரப்படுத்துகிறவரும் தீமை ரட்சிக்கிறவருமான கர்த்தரை நோக்கி பாருங்கள். அந்த காலையில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சீக்கிரம் வரப்போகும் ராஜாதி ராஜாவே, உம் வருகைக்காக காத்திருக்கிறேன். சீக்கிரம் வரப்போகும் ராஜாதி ராஜாவே, உம் வருகைக்காக காத்திருக்கிறேன். உம்மோடு சேர்ந்து வாழ ஆசைப்படுகிறேன்.